சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம். நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, பின்பு இயேசு எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே மூன்று காரியங்களை கவனிக்கிறோம். முதலாவதாக என்டூரன்ஸ். நம்முடைய வாழ்விலே இயேசுவை நாம் தாங்கும் பலன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். Take up the cross daily. தினமும் சிலுவையை எடுத்துக்கொண்டு நாம் இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும். சிலுவை என்றால் என்ன? பாடுகள், அவமானம், மரணம். Suffering, shame and death. Daily என்று எழுதப்பட்டிருக்கிறது. அனுதினமும், ஆன்கோயிங் கமிட்மெண்ட். அர்ப்பணம் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, வாழ்நாள் முழுவதும் இந்த அர்ப்பணம் இருக்க வேண்டும். இன்னுமாக கர்த்தர் எதிர்பார்ப்பது என்டூர் ஹார்ட்ஷிப். நாம் கடினங்களை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். For the sake of Christ, கிறிஸ்துவுக்காக அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. இரண்டாவதாக அப்னிகேஷன். அப்படி என்றால் என்ன? செல்ஃப் டினையல், தன்னைத்தான் வெறுத்து என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரீஓரியன்டேஷன் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ். நம்முடைய முதன்மைகளை நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாஞ்சைகள், நோக்கங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் சித்தத்துக்கு, தேவ சித்தத்துக்கு அடிபணிய வேண்டும். மூன்றாவதாக இங்கே நாம் கவனிப்பது பெர்சிவரன்ஸ். சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதிலே எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. என்னை பின்பற்ற கடவன் என்று அவர் சொல்கிறார். Come after me. Personal relationship and commitment to Jesus. இயேசுவோடு உறவு இருக்க வேண்டும். இயேசுவுக்கு நாம் அர்ப்பணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஃபாலோ மீ, என்னை பின்பற்ற கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Obedience and imitation of his life and teaching. கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய போதனை மற்றும் அவருடைய வாழ்வை நாம் அனுசாரம் செய்ய வேண்டும். It is ongoing process. இது இது வாழ்நாள் முழுவதும் நம்முடைய வாழ்விலே நடைபெற வேண்டும். It requires perseverance and faithfulness. நாம் விடாமுயற்சி செய்து முன்னேற வேண்டும். அதே சமயத்திலே உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். டேவிட் பிளாட் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவர், ஒரு சுவிசேஷ போதகர். அவர் என்ன சொல்கிறார்? My prayer is that people will see that following Jesus costs you everything you are and everything you have. And my prayer is that people will see that Jesus is worth it. David Platt என்ன சொல்கிறார்? என் ஜெபம் எ- என்பது என்ன? இயேசுவை பின்பற்றுவது உங்கள் எல்லாவற்றையும், உங்களிடம் உள்ள எல்லாவற்றையும் விலைக்கிரயமாக செலுத்துவது என்று அடையாளம். இயேசு அதற்கு தகமை உடையவர் என்று ஜனங்கள் புரிந்து கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவை பின்பற்றும் பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை கவனித்தோம். சீஷர்களுக்கு மட்டுமல்ல, பெரும் கூட்டத்துக்கு நீர் பேசினீர். இங்கே மூன்று காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். என்னுடைய வாழ்க்கையிலே எண்டூரன்ஸ் வேண்டும். நாங்கள் விடாப்பிடியாக முன் செல்வதற்கு எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அந்த கிருபையை தருவீராக. அப்னிகேஷன், எங்களை வெறுத்து உம்மை பின்பற்ற வேண்டும். மூன்றாவதாக பெர்சிவரன்ஸ், விடாப்பிடியாய் விலகாதபடி நாங்கள் சிலுவையை எடுத்து உம்மை பின்பற்ற வேண்டும். அந்த பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.